அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்க சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கும் இன்றைய தினத்திலும் ஒரு அருமையான கர்த்தருடைய வார்த்தை, ஆலோசனையான வார்த்தை என்னன்னு சொன்னா, பிரசங்கிக்கு எழுதின புத்தகம் 5ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் இப்படியா சொல்கிறது: நீ தேவனுக்கு ஒரு பொருத்தனை பண்ணி கொண்டால் அதை செலுத்துவதற்கு தாமதியாதே, அவர் மூடரில் பிரியப்படுகிறது இல்லை, நீ நேர்ந்து கொண்டதை செய். அடுத்த வசனத்துல சொல்றார், நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமல் போவதை பார்க்கிலும் நேர்ந்து கொள்ளாமல் இருப்பது நலம் என்று சொல்லி அருமையான பிரசங்கி சாலமோன் ஞானி இந்த பிரசங்கி புஸ்தகத்துல எழுதும்போது அருமையான காரியங்களை பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நீங்க ஆண்டவருக்கென்று நேர்ந்து கொள்கிற காரியங்கள் என்று சொன்னால் நம்ம மனதில் நினைத்திருப்போம், ஆண்டவரே இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடந்ததுன்னா நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல நினைத்திருப்போம். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில, உங்களுடைய வாழ்க்கையில அந்த காரியங்களை நிறைவேற்றி தந்திருப்பார், ஒரு அற்புதத்தை செய்வார். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைக்கு நல்ல இடத்துல வேலை கிடைச்சதுன்னா நிறைய பேர் முதல் சம்பளத்தை நம்முடைய ஆலயத்துக்கு காணிக்கையா தரோம், ஊழியத்துக்கு தருகிறோம்னு சொல்லி நினைப்பாங்க. ஆண்டவர் நல்ல வேலையை கொடுப்பார். அதுக்கு பிறகு அவங்க நினைத்ததை மறந்துடுவாங்க. என் மகளுக்கு திருமண காரியங்கள் நடந்ததுன்னா நான் இதை செய்யறேன், என்னுடைய பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, இது நடந்தா நான் கர்த்தருக்கு இதை செய்யறேன்னு சொல்லி மனதுல நம்ம அநேக நேரங்களிலே நம்ம பொருத்தனையிலே பண்ணிக்கொள்வோம். இந்த பொருத்தனைய பண்ணிக்கொண்டா அதனை நம்மளும் என்ன பண்றோம், ஆண்டவருக்கும் நமக்கும் உள்ள காரியங்கள், அந்த ஆண்டவருடைய காரியங்களில் நீங்க உண்மையா இருக்கும்போது நேர்ந்து கொண்டதை ஆண்டவர் சமூகத்தை நீங்க செய்த பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க பொருத்தனை பண்ணிக்கொள்ளாம நேர்ந்து கொள்ளாம ஆண்டவர் உங்க இருதயத்துல என்ன பேசுகிறாரோ அந்த நேரத்துல உடனே அந்த காரியங்களை செய்து விடுவது நலமாய் இருக்கும். அதான் சொல்றார், நீங்க நேர்ந்து கொண்டதை செய்யாமல் இருப்பதை காட்டிலும் நேர்ந்து கொள்ளாமல் இருப்பது நலம் என்று சொல்லி. ஒருவேளை இந்த நாள்ல ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருப்பார் என்று சொன்னால், ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க நேர்ந்து கொண்டு அந்த பொருத்தனையை இன்னும் நிறைவேற்றாமல் இருந்தீங்கன்னா, இந்த நாள்ல அந்த காரியங்களை ஆண்டவருடைய சமூகத்துல போய் சென்று அறிக்கையிட்டு அதை நீங்க சரி செய்யுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாள்ல கேட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, நாங்கள் நேர்ந்து கொண்ட காரியத்துல உண்மையாயிருக்க நிறைவேற்ற உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.